வணக்கம். செய்திகள் வாசிப்பது
புதுடில்லி. சீனாவுக்கு விமான பயணம் செல்லும் போது இந்தியர்கள் மிகவும் கவனத்துடன் செயல்பட வேண்டும் என அறிவுறுத்தப்படும் என்று வெளியுறவு அமைச்சகம் கூறியுள்ளது. புதுடில்லி. பாலியல் வழக்குகளில் விசாரணையின் போது நீதிமன்றங்கள் சர்ச்சைக்குரிய வகைகளிலும் பெண்களுக்கு எதிராக கருத்து தெரிவிப்பதற்கு அதிருப்தி தெரிவித்துள்ள சுப்ரீம் கோர்ட் அதனை நிறுத்துவதற்கு விதிமுறைகளை வகுக்க உள்ளதாக தெரிவித்துள்ளது. புதுடில்லி. வந்தே மாதரம் பாடலை அன்று முன்னாள் பிரதமர் நேரு அவமதித்தார். இன்று எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் விவாதத்தின் போது பார்லிமெண்டுக்கு வராமல் அவமதித்துள்ளார் என பிரதமர் மோடி குற்றம் சாட்டியுள்ளார். நாட்டின் தேசிய பாடலான வந்தே மாதரம் பாடலின் 150வது ஆண்டு நிறைவு குறித்து இன்று லோக்சபாவில் சிறப்பு விவாதம் நடந்தது. இந்த விவாதத்தில் எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் பங்கேற்கவில்லை.
இத்துடன் செய்திகள் முடிவடைந்தன. இனி செய்திகள் நாளை தொடரும். உங்களிடமிருந்து விடைபெறும் Manitha Urimaigal Meetpu செய்தியாளர் ஆர்எஃப் நந்தினி. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Manitha Urimaigal Meetpu சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவும், பெல் ஐகான் கிளிக் பண்ணி ஆல் கிளிக் பண்ணவும். நன்றி, வணக்கம்.